கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில நேரம் சில பாதையை கண்மூடித்தனமாக நம்ம பின்பற்றுவோம். Sometimes we used to follow something without thinking. அது எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னு கூட யோசிக்காம அதையே நம்ம பின்பற்றுவோம். We won't think why it has been created, but we will follow. பாதை அப்படின்னு நான் சொல்கிறது பழக்க வழக்கங்கள் இல்லைனா பல்வேறுபட்ட காரியங்களாக இருக்கலாம். The path I'm talking about is habits or many things that we follow. கண்மூடித்தனமாக நம்ம பின்பற்றுறோமா, இல்லைனா யோசித்து பின்பற்றுறோமா? Are we just blindly following or are we thinking and following? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் பனிரெண்டு பதினஞ்சு. மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும், ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன். Proverbs twelve fifteen. The way of a fool is right in his own eyes, but he who heeds counsel is wise. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஒரு முட்டாளுடைய பாதை அவனுக்கு புத்தி உள்ளதா தெரியும். ஆனால் நம்ம அதை பின்பற்றுறதுக்கு முன்னாடி ஞானம் உள்ளவர்களுடைய பேச்சை கேட்கணும், இல்லைன்னா ஞானமாக யோசிக்கணும். See what the Bible says. A fool's thoughts are as if it is wise in his own thought. But when we follow it, we should think wise or listen to wise people. ஒரு கிராமம் இருந்தது, அது ரொம்ப உள்ள இருந்தது. There was a interior village. It was very far from the city. அது ரொம்ப குக்கிராமமாக இருந்தது, பட்டணத்திலேருந்து ரொம்ப தூரத்தில் இருந்தது. அங்கே இருந்த ஒரு கழுதைக்கு ஒரு யோசனை. A donkey there had a thought. நம்ம ஏன் இந்த குக் கிராமத்துலேருந்து கஷ்டப்படணும், பட்டணத்துக்கு போகலாமே அப்படின்னு. Why should we struggle in this remote village? Why don't we go to the city? அந்த பட்டணத்துக்கு போகணுன்னா ஒரு பெரிய காட்டை தாண்டி போகணும். If it has to go to the city, it has to cross a dense forest. அதனால் இது என்ன பண்ணுச்சுன்னா அதோடைய பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சுது. என்னதான் நடக்குதுன்னு பார்த்துடலாமேன்னு. So it started its journey. Let me see what happens. சில நாட்கள் ஆன பிறகு தான் அங்கே இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிச்சு, கழுதை எப்படியோ பட்டணத்துக்கு போயிடுச்சு, அது தன்னுடைய நல்ல வாழ்க்கையை தேடி போயிடுச்சுன்னு. After a few days only, the people in the village understood that the donkey has crossed the dense forest and it has gone for a new life. கொஞ்ச நாள் கழிச்சு அங்கே இருந்த நாய்களுக்கு ஒரு சிந்தனை, கழுதை போயிடுச்சு, நம்மளும் போயிடலாமே அப்படின்னு. The dogs in that village thought, why don't we also cross the dense forest? The donkey has already gone. அதனால அந்த நாய்களும் அங்கேருந்து கிளம்பிச்சு. அதே பாதையில் மோப்பம் பிடிச்சி மோப்பம் பிடிச்சி பட்டணத்துக்கு போயிடுச்சு. They followed the same path that the donkey followed because they had a very good sense of smell. கொஞ்ச நாள் கழிச்சு மனிதர்களுக்கு ஒரு யோசனை, கழுதை போயிருச்சு, நாய் போயிருச்சு, நம்ம ஏன் பட்டணத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு. After a few days, the men in that village had a thought. The donkey went, the dogs went, why don't we go? So they also followed the footprints of the dog and they reached the city. அதனால அந்த நாய்களுடைய கால் தடத்தை அப்படியே அந்த மனிதர்கள்லாம் பார்த்து பட்டணத்துக்கு போயிட்டாங்க. பல வருடங்கள் அங்கே வர்த்தகம் தொடங்க ஆரம்பிச்சது. After many years there was business. சரி, இந்த கிராமத்திலேருந்து பட்டணத்துக்கு ஒரு சாலை அமைக்கலாமே அப்படின்னு அரசாங்க அதிகாரிகள் வந்தாங்க. Government people came to that village to make an road to the city. அப்போ அந்த அதிகாரிகள் கேட்டாங்க, ஏன் இந்த கடினமான பாதையில் வரீங்க? இதை விட சின்ன பாதைகள், அதாவது எளிமையாக வரக்கூடிய பாதைகள் இருக்குதே அப்படின்னு கேட்டாங்க. The government officials asked the villagers, why are you taking such a risky road? There are many shortcuts to reach the town. அப்போது அங்கே இருந்தவங்க சொன்னாங்க, இந்த பாதையை யார் அமைச்சாங்கன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு ஒரு கழுதை தான் அமைச்சது, அதை அமைச்சதுனால நாங்கள் அதையே தொடர்ந்து பின்பற்றோம் அப்படின்னு சொன்னாங்க. The people there said, we don't know who made the path. As far as we know, a donkey made this road and we are following it blindly. அதுக்கப்புறம் அங்கே இருந்த அதிகாரிகள் ஒரு எளிமையான ஒரு சாலை அமைச்சு கொடுத்தாங்க, சீக்கிரமாக பட்டணத்துக்கு போகிற மாதிரி. The officials made a small road as the people can reach the city very quickly. நம்மளும் சில நேரம் இப்படி தான் பண்ணுறோம். முட்டாள்தனமாக கழுதைய மாதிரி இருக்கிற மனுஷங்களை பின்பற்றி அவங்க செய்கிறதையே செய்கிறோம். Sometimes we also behave like this. We trust people who behave like fools like this donkey and we go behind them. நம்ம சுயமாக யோசிக்கிறதே இல்லை. அதனால பல நாட்களை நம்ம இழந்துடுறோம், பல வாய்ப்புகளையும் நம்ம இழந்துடுறோம். Because of this, we lose lot of opportunities and waste lot of times. We have to be careful about who we follow. நம்ம யாரை பின்பற்றோம் அப்படின்றதுல கவனமாக இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.